வணக்கம். ஆஹ் என்னுடைய பேர் Trilok Chandran, certified mountain instructor and general secretary for Tamil Nadu Mountain Association. And is Mister Ramana, is the president of our Tamil Nadu Mountain Association, and Yuvaraj, our trainer, and Hariharan, our trainer, and Sridevi madam is our safety instructor. So we are all conducted world record attempt for Sri Sathvik. He is youngest boy who did world record today. இன்றைக்கி என்னன்னா டீச்சர்ஸ் டே, அதை முன்னிட்டு இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம். அவர் ஆக்சுவலாக என்னன்னா one one nought eight feet height உள்ள ஒரு மலைக்கு எட்ஜில் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு மலைக்கு இந்த ரிவர் கிராசிங் பண்ணினார். இது வந்து இந்த ஏரியாவில் யாருமே பண்ணல. இந்த வேர்ல்டுலேயும் சர்டிஃபை பண்ணி is the youngest boy declare பண்ணிட்டாங்க. ஸோ தமிழ்நாடு மவுண்டன் அசோசியேஷன் சார்பாக அவருக்கு வாழ்த்து சொல்கிறோம். மேலும் அவர் வந்து மூணு மாதம் முன்னாடி வந்தார் அவங்க பேரண்ட்டோட. இங்கே வந்து அவருக்கு அடிப்படை ராக் கிளைம்பிங் கோர்ஸ் தான் சொல்லி கொடுத்தோம். ரா basic rock climbing, commando climbing, river crossing இதெல்லாம் ட்ரெயின் பண்ணி தான் அவரை வந்து ஃபர்தராக இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ பேரண்ட்டும் குழந்தைக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோன்னாங்க. அப்போ தான் இந்த river crossing world record attempt பண்ணலாம் தான் ஒரு வாரமாக அவர் ட்ரெயின் பண்ணோம். ட்ரெயின் பண்ணதில் இன்றைக்கி வந்து பெஸ்ட்டாக பண்ணி உலக சாதனை பண்ணியிருக்காரு. எங்களுக்கு பெருமையாக இருக்குது. Is the youngest boy. ஆக்சுவலாக நாங்கள் வந்து தமிழ்நாடு மவுண்டன் அசோசியேஷன் என்ன பண்ணுறோன்னா, பேசிக்லி ராக் கிளைம்பிங் ட்ரைனிங் கொடுத்து இங்கேருந்து ஹிமாலயா போகிறவங்களுக்கு, மவுண்ட் கைலாஷ் போகிறவங்களுக்கு இதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இப்போ இந்த குழந்தைங்களை வந்து லெவல் ஒன் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க இவங்கெல்லாம். இப்போ அடுத்து லெவல் டூ போயிட்டுருக்கு. ஸோ இவங்களை வந்து அடுத்த லெவலில் ஸ்போர்ட் கிளைம்பிங், இது ஒலிம்பிக்கில் ஆட் ஆயிருக்கு இந்த விளையாட்டு. ஸோ எங்களுடைய மோட்டிவே குழந்தைங்களை வந்து இளைஞர்களை ட்ரெயின் பண்ணி ஒலிம்பிக்ஸில் அவங்கள வந்து ப்ளே பண்ண வைக்கணும்னு தான் அவங்களுடைய மோட்டோ. ஸோ அதுக்காக நாங்கள் நிறைய முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு விளையாட்டுத்துறை ஆணையம் இப்போ நல்லா விளையாட்டுக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்க. நிச்சயமாக டெப்டி சிஎம் வந்து உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து தமிழ்நாட்டில் கூடிய விரைவில் ஸ்போர்ட் கிளைம்பிங் வால் இண்டோர் ஸ்டேடியத்தில் கட்டித்தரேன்னு இருக்காரு. அது கட்டி கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் நிறைய ஸ்போர்ட் கிளைம்பரை உருவாக்கி நம்ம இந்தியாவுக்கு கண்டிப்பாக கோல்டு மெடல் அடித்து தர முடியும் எங்களால். ஏன்னா என்கிட்ட சர்டிஃபைட் ட்ரைனர்ஸ் நிறைய பேர் இருக்கோம். நிறைய we have good rapport with Indian Mountain Foundation. அவங்க தான் ரெகனைஸ் பாடி. ஸோ அதனால் கூடிய விரைவில் அவங்க வால் கட்டினதுக்கப்புறம் இது மாதிரி குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டாக யூத்தும் வரலாம், அவங்களுக்கு இந்த மலைப்பட்டு மலையில் அடிப்படை ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்போர்ட் கிளைம் ட்ரெயின் பண்ணி பெங்களூரில் ஒரு கோர்ஸ் மாதிரி கூட்டின்னு போயிட்டு அங்கே ட்ரெயின் பண்ணி ஃபர்தராக அவங்க வந்து நேஷ்னல் லெவலில் காம்படிஷன் கூட்டு போக இருக்கும். யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடு எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா we will give best training to develop their sports climbing. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவன் வந்து இப்போ has done this one adventure. இது வந்து வெரி சேலஞ்சிங் ஒன். ஒரு சிங்கிள் ரோப்பில் வந்து ஒருத்தர் போகிறன்றது சாதாரண விஷயம் கிடையாது. You should have very courage. தைரியமான ஒரு மைண்ட் மைண்ட் செட் இருந்தால் தான் அது பண்ண முடியும். அதே மாதிரி physical fitness is very important. Is very good, very strong boy. பார்க்குறதுக்கு ஆறு வயசு பையன் நினைக்காதீங்க. His physique is very good. So அதனால தான் இந்த இதை சூஸ் பண்ணேன். ஃபிட்டாக இருக்கார். அது மாதிரி fitness is very important in human life. Apart from that, தான் வாழ்க்கையில் வெறும் படித்தோம், ஏதோ வேலைக்கு போனோம், வாழ்ந்தோம் அப்படி இல்லாமல் வாழ்ந்தோம், இந்த உலகத்தில் பிறந்தோம், படித்தோம், சாதித்தோம் அப்படின்றது தான் இருக்கணும் இளைஞர்களுக்கு. வாழ்க்கையில் யாராவது ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டு அதில் வந்து முழுமையாக ஈடுபட்டால், not only adventures, education, whatever field you choose. Swami Vivekanandar சொன்ன மாதிரி, நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய், நீ உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாக ஆகிவிடுவாய் என்றார் விவேகானந்தர். அதுதான் என்னுடைய ரோல் மாடலே சுவாமி விவேகானந்தர் தான். அது அவரை ஃபாலோ பண்ணதால தான் நான் இவ்வளோ சாதனை பண்ணியிருக்கேன். மலையேற்றத்தில் பதிமூணு சிகரங்கள் ஏறியிருக்கேன், எவரெஸ்ட்டில் மேரத்தான் ஓடியிருக்கேன், அப்புறம் பேங்காங் மேரத்தான் ஓடி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எதனால் முடிஞ்சதுன்னா, ஸோ நம்ம வந்து ரோல் மாடல் யாராச்சும் ஒருத்தர் எடுத்துக்கணும். எனக்கு சுவாமி விவேகானந்தர். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் மாடலை அப்துல் கலாம்ஜியை எடுத்துக்கணும். யாருக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் எந்த கோல் செட் பண்ணுறீங்களோ அந்த ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதை நினைக்கிறோமோ அதை சாதிக்கலாம்.
இப்போ தமிழ்நாட்டில் இந்த மலையேற்றம் ஆஹ் இந்த மாதிரிப்பட்ட சாதனை படைக்கிறதுக்குலாம் இளைஞர்கள் எந்த அளவுக்கு வராங்க, அது எந்த அளவுக்கு இதில் இருக்குது சார்?
ம்
அதாவது மற்ற கேம்ஸுக்கு இருக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கா?
ஆமாம், இந்த கேமுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வராங்க பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம். ஸோ இது வந்து அட்வென்ச்சர்ன்றது பயப்படுறாங்க. ஸோ எப்பவுமே வந்து வாழ்க்கையில் ஒரு அஹ், சாகசம் பண்ணணும்னா you have to break your fear. அந்த பயத்தை போக்குனா தான் அடுத்த லெவலில் மூவ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் சாகசம்லாம் ஈஸி தான். ஸோ அதனால் நிறைய பேர் முன் வரணும். இப்போ கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்போர்ட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தம்பி ஏசியா லெவலில் போயிருக்கார் ஸ்போர்ட் கிளைம்பிங்கில். அது இப்போ பெரிய விஷயம். இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கு. பட் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். அதுக்கான ஃபெசிலிட்டி இங்கே கட்டி கொடுத்துட்டாங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டி கொடுத்துன்னு வச்சுங்களேன், விளையாட்டுத்துறையான சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயம் இந்த விளையாட்டு நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகலாம். கண்டிப்பாக கொண்டு போகலாம் சார்.